மிதுன ராசி புரட்டாசி மாசத்துல எப்படி சார் இருக்கும்?
இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் பட்ட வேதனைகளுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் புரட்டாசி மாதம் இந்த மிதுன ராசிக்கு அமையப்போகுது.
ம்.
மிதுன ராசியில் வந்து ஜென்மத்தில் வந்து குரு இருந்து நான்காம் இடத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து ஆட்சி உச்சம் பெற்று புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய புதிய பெரிய பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் பிரபல்யங்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் பிரபல்யம் அப்படிங்கிறது.
ம். ம். Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்றப்பையும் சரி, அதோட பலன் சொல்றப்பையும் சரி, ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மாத்தும் அப்படின்றதே வந்து எனக்கு இதை கேட்கிறப்பே தெரியுது. ஸோ இந்த மிதுன ராசி புரட்டாசி மாசத்துல எப்படி சார் இருக்கும்?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த தருணத்தில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கிறது மிக மிக சிறப்பு.
ம். ம்.
இருக்கிற ஒன்பது கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து ஆட்சியாக இருக்கும், ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து உச்சமாக இருக்கும், ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் வந்து நட்பாக இருக்கும், ஏதாவது ஒரு ஆட்சி கட்டத்தில் வந்து பகையாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இந்த புதன் பகவான் ஒருவர் மட்டும்தான் கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அருகதையான இரண்டு அமைப்புகளுக்கு வந்து மிகப்பெரிய சொந்தக்காரராக இருந்துட்டு இருக்காரு.
ம். ம்.
ஒன்பது நவகிரகங்களில் சனி பகவானுக்கு கூட இல்லாத சொந்தம் இந்த புதன் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அங்கம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் பட்ட வேதனைகளுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் புரட்டாசி மாதம் இந்த மிதுன ராசிக்கு அமையப்போகுது.
ம். ம்.
மிதுன ராசியில் வந்து ஜென்மத்தில் வந்து குரு இருந்து நான்காம் இடத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து ஆட்சி உச்சம் பெற்று புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய புதிய பெரிய பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் பிரபல்யங்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் பிரபல்யம் அப்படிங்கிறது ஒன்று அரசியலாக இருக்கும் அல்லது கலைத்துறை சம்பந்தப்பட்ட சினிமா வாய்ப்பாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய, நீடித்த புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமையும். அதே மாதிரி அரசியல் ரீதியான வகையில் திடீர் புகழ் அல்லது திடீர் பிரபல்யம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்களுக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் ஜன வசியம் ஏற்படக்கூடிய, உங்களுடைய வார்த்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய வசீகரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது புதன் பகவானுடைய ஆட்சி பெற்ற வீடாக, புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு உங்களுடைய தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் மாத ஆரம்பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு.
ம்.
சொந்த வீட்டில் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால மனைவியுடைய ஆலோசனையின் மூலமாக உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய அல்லது சொந்த வீடு வாங்குவதற்கான ஒரு திட்டம் தீட்டக்கூடிய அல்லது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு கடந்த காலங்களில் திட்டம் தீட்டி அந்த திட்டம் வந்து எந்த ஒரு பலனும் கொடுக்காம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த திட்டங்கள் வந்து பலன் கொடுக்கக்கூடிய மாதமாக மாறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக வந்துகிட்டு இருக்கும். ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உள்ளூரில் வந்து தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் வெளியூரில் புதிய கிளைகள் ஆரம்பிக்கிறது.
ம்.
ஒரே இடத்துல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரே இடத்துல வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அந்த தொழில் வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு அமையப்போகுது.
ம்.
இந்த கதை கட்டுரை சம்பந்தப்பட்ட எழுத்துத்துறை இருக்கு இல்லையா, இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனைகளை நமக்கு வருமானத்துக்காக ஒரு சில விஷயங்களை எழுதணும் அப்படிங்கிறத விட அது வெகுமானமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை, மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும்.
ம். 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 ம்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே புத்தரர் வகையில் வந்து தேவையில்லாத தொல்லை இருக்கும் இல்லையா.
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை ஒரு முறை பள்ளிக்கூடம் போயிட்டு சாயங்காலம் ஒரு முறை வீட்டுக்கு வருது அப்படின்னு வைங்களே, நம்ம மூன்று முறை பள்ளிக்கு போக வேண்டியது இருக்குது.
ம். ம்.
காலையில் கொண்டு போய் விடுவதற்கு, மதியம் சாப்பாடு கொடுப்பதற்கு, மாலையில் கூட்டி வருவதற்கு அப்படின்னு மூன்று முறை போக வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் சம்மந்தப்பட்ட பிள்ளைகள் தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்கும் பொழுது இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தன பிள்ளை இப்படி பண்ணுது அப்படின்னு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா, அந்த அங்கலாப்பு அப்படிங்கிறத அடியோடு விலகி மிகப்பெரிய அமைப்பு அல்லது சிறப்பு சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு அமையும்.
ஆமா. ம். சரி, இப்போ பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு புரட்டாசி மாசம் நீங்க சொல்றத வச்சு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த நல்லா இருக்கும் அப்படின்றப்பயே ஒரு பயம் இருக்கும்ல, இது ஒரு வேளை நடக்காம போயிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு. அந்த பயம் பதட்டம் எதுவுமே இல்லாம நம்ம அடுத்த கட்டத்துக்கு இப்போ ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும் சரி, நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ வீடு வாங்குறதுக்கு அந்த பதட்டம் இல்லாம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும் சார்?
பொதுவாகவே புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்கு ராசி அதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது சிறப்பு.
ம்.
அதே மாதிரி சூரிய பகவான் அதிகார அமைப்பில் இருக்கிறது இன்னொரு சிறப்பு.
ம்.
அதே மாதிரி தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் தனஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது இன்னொரு சிறப்பு.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக உத்தியோகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உத்தியோக சிறப்பு. இந்த மாதிரியான சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதியோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு கேது பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன கெடுதல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ம்.
அதாவது எல்லாமே நல்லது நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில தடைகள், ஒரு சில கெடுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். அந்த மாதிரியான தடைகளோ அல்லது தாமதங்களோ அல்லது விருப்பம் இல்லாத ஒரு சில கெடுதல் இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்காகத்தான் சங்கடம் இல்லாமல் வழி சொல்லக்கூடிய சாஸ்திரத்தால் வரக்கூடிய சங்கடங்களை தவிர்த்து கொள்வதற்காக நமக்கு வந்து ஜாதக ரீதியாக ஆன்மீகம் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்குது.
ஓகே சார். ம். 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 ம்.
அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட நெறிமுறைகளை கையாளும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மலையாள பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
ம்.
மலையாள பத்திரகாளி கோயிலுக்கு நான் போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது, நேரம் அதாவது எனக்கு அந்த மாதிரி போவதற்கு நேரம் இல்லை, என்னுடைய ஊர் வந்து தூரமாக இருந்துகிட்டு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணுறதுங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதம் முழுவதும் மலையாளி பத்திரகாளியை மனசார நினச்சி மனசுக்குள்ளேயே ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் மெனக்கெட்டு இருக்கிற வேலைக்கு லீவு போட்டுட்டு விடுமுறை எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் ரெண்டு நாள் மூன்று நாள் தங்கி மந்திரம் சொல்லி பிரார்த்தனை பண்ண சொல்லி சாஸ்திரம் சொல்லலை.
ம்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் மலை மீது மேய்ந்தாலும் மாடு சொந்தக்கார மாடு தான். அந்த மாதிரி நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய ராசிப்படி வணங்க வேண்டிய தெய்வத்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சி கையெடுத்து ஒரு நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா மலையளவு கஷ்டங்கள் கூட பனியளவு நீங்கும் அப்படிங்கிறத உங்களுடைய அந்த நமஸ்காரத்தின் மூலமாக நீங்கள் உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ஒரு ராசி கட்டத்துல நல்ல காலம் இருக்கப்ப அதை எப்படி கையாளணும், அதுக்கு எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், நம்ம வேலையையும் பாதிக்காம நம்மளும் எப்படி இருக்கணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.